என் அன்பு பிள்ளையே, இந்த வாக்கினை முழுவதுமாக கேட்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு வரும் வெள்ளிக்கிழமை உங்களுடைய பண பிரச்சனைகள் முடிய போகிறது. அது மட்டுமல்ல, உறவினால் ஏற்பட்ட பிரச்சனைகளும் மனதளவில் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகப் போகிறது. அதனால்தான் என் செல்லமே, வரும் வெள்ளிக்கிழமை அன்று உன் இல்லத்தை தேடி வந்து உனக்கு நினைத்த பல விஷயங்களையும் உன்னுடைய பிரச்சனைகளிலிருந்தும் உன் வாழ்க்கையில் சிறப்பான ஒரு விஷயத்தை செய்து கொடுக்கப் போகிறேன். அதன் காரணமாக என் தங்க பிள்ளையே, நீ ஒரு விஷயத்தை செய்துவிட வேண்டும். அது என்ன தெரியுமா? இந்த கருப்பன் சொல்வதை கேட்டு அப்படியே முடிவெடுத்து விட்டால் என் தங்க பிள்ளைக்கு என்ன வேண்டுமோ எது வேண்டுமோ அதை அனைத்தையும் வெள்ளிக்கிழமை நிச்சயமாக நீ கேட்டதை நான் நடத்தி கொடுத்து விடுவேன். அதனால் இப்பதிவினை கேட்கும் பொழுது பக்கத்தில் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நிம்மதியான இடத்திலே தனிமையில் நீ கேட்க வேண்டும். இது ஆரம்ப கட்டத்திலே உனக்கு சொல்லிவிட்டேன். ஏனென்றால் பக்கத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உன் மனக்குழப்பத்தை அறிந்திருப்பார்கள். இது எல்லாம் எங்கே நடக்கப் போகிறது, இது எல்லாம் நடக்காது என்று நீ உன்னுடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது அவர்கள் அவ நம்பிக்கையினை உண்டாக்கி பிரச்சனைகளை பேசி உன்னை இந்த வாக்கினை கேட்காமல் தவிர்க்க செய்து விடுவார்கள். அதனால்தான் என் தங்க பிள்ளையே, இந்த வாக்கினை நீ தனிமையிலே கேட்க வேண்டும். இந்த கருப்பன் நான் உனக்கு ஒரு அன்பு கட்டளையிடுகிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த கட்டளைக்கு கட்டுப்பட்டு இந்த பதிவினை நீ கண்களை மூடி கவனமாக கேட்க வேண்டும். என் செல்லமே, நீ சில விஷயங்களில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த சில விஷயங்கள் உனக்கு புரியாமல் தான் இருக்கிறது. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டங்கள் வந்திருக்கிறது? நான் நேர்மையாக இருந்தேனே, உண்மையாக நடந்து கொள்கிறேன், நியாயமான முறையில் எல்லோரிடத்திலும் பேசுகிறேன். ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், தடைகள் எல்லாம் என் வாழ்க்கையில் வருகிறதே? என் வாழ்க்கையே சோதனை காலமாக இருக்கிறதே. என் அப்பனே, என்னை இதிலிருந்து காப்பாற்ற மாட்டீர்களா என்று வேதனையோடு என்னிடத்திலே வேண்டுதல்களை வைத்தாய் அல்லவா? மன நிம்மதி என்பது என் வாழ்க்கையில் இருக்கவே மாட்டேன் என்கிறதே. என் வாழ்க்கையில் கஷ்டம் மட்டுமே நிறைந்திருக்கிறதே. என் அப்பனே, சந்தோஷம் என்பதே என் வாழ்க்கையில் நிலைக்காதா என்று நீ என்னிடத்திலே முறையிட்டாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, மனதளவில் நீ நெருங்கி போய் கிடக்கிறாய். அதை இன்னும் சிலர் உன்னுடைய வேதனைகளையெல்லாம் அதிகரிக்க உன்னை வேதனைப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். உனக்கு அருகிலே இருப்பவர்கள் உனக்கு ஆறுதலாக பேச நினைப்பது இல்லை. உனக்கு ஆறுதலாக சில வார்த்தைகளை பேசி விடாமல் இருந்தாலும் கூட உன்னுடைய மனம் நோகும்படி சில செயல்களை எல்லாம் செய்து விடுகிறார்கள். இவர்கள் இப்படி செய்து விட்டார்கள், அப்படி செய்து விட்டார்கள், இப்படி யாராவது செய்வார்களா என்று உன்னை பற்றியே குறைகள் சொல்லி புறம் பேசி உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உன்னை அதிகமாக அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது. இது போன்ற புறம் பேசுபவர்கள் எல்லாம் நாளை நீ உயர்வை கண்டுவிட்டால் கைகட்டி சிரிப்பதற்கும் தயாராக இருப்பார்கள். உன்னை போற்றி புகழ்ந்து பேசுவதற்கும் தயாராக இருப்பார்கள். அவர்களுடைய சுயநலத்திற்காக எப்பொழுதும் நீ அவர்களுக்கு அடிமையாகவும் இருந்துவிடக்கூடாது. அதுபோல அவர்கள் எப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் தெரியுமா? சமயத்திற்கு தகுந்தாற் போல தன்னுடைய பேச்சினை மாற்றி மாற்றி பேசக்கூடிய பச்சோந்தி மனிதர்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உன்னை பற்றி புறம் பேசுபவர்களை, அவர்களுடைய வார்த்தைகளை உன்னுடைய செவிகளிலோ அல்லது ஆழ் மனதிலோ எந்த திசையிலிருந்து வந்தாலும் எப்பொழுதும் அதை பற்றி நீ கவனத்தில் கொள்ளவே கூடாது. செல்லமே, புறம் பேசுபவர்கள் எப்படி பேசிவிட்டார்கள், அப்படி பேசிவிட்டார்கள் என்று நீ அதை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கக்கூடாது. உன்னுடைய மனது இலகிய மனதல்லவா? உன்னிடத்திலே இந்த அப்பன் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கிறேன். அவர்களுடைய வேலை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வேலை என்ன? இந்த கருப்பன் சொல்வதை தட்டாமல் அப்படியே நீ கேட்டு உன் இல்லத்திலும் அதை செய்ய வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையிலும் அதை கடைபிடிக்க வேண்டும். அப்படி உனக்கு அருள்வாக்கு கொடுக்கும் பொழுது அந்த சில விஷயங்களை எல்லாம் நீ கடைபிடித்தால் உன் வாழ்க்கை மலரும், உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை அடையும். நீ நினைத்த வெற்றியை இந்த பிறவியிலேயே நீ அடைய முடியும் என்பதை உனக்கு நான் சத்திய வாக்காக சொல்லிவிடுகிறேன். வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு இனி உயர்வைத்தான் கொடுக்கப் போகிறது. உனக்கு சில பரீட்சைகள் எல்லாம் இருந்தது. அந்த பரீட்சைகளிலிருந்து வேதனைகளும் சோதனைகளும் உனக்கு வந்து கொண்டே தான் இருந்தது. அவை எல்லாவற்றையும் கடந்து நீ வெற்றி பெற்று இப்பொழுது வந்து விட்டாய். ஒவ்வொரு நாளும் நீ இந்த பரீட்சைகளிலிருந்து பல அனுபவங்களை கற்று ஓரளவு தேர்ந்து விட்டாய். இப்பொழுது உண்மையான உறவு எது, போலியான உறவு எது, யார் நல்லவர்கள், யார் கெட்டவர்கள், எதனால் உனக்கு ஒரு விஷயம் கிடைக்கிறது, எதனால் உனக்கு ஒரு விஷயம் தள்ளி போகிறது, நன்றி கெட்ட மனிதர்கள் யார் யார் என்று அனைத்தையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது உன்னை சுற்றி இருப்பவர்களை எல்லாம் புரிந்து கொண்டாய் அல்லவா? இப்பொழுது அப்பன் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்துவிட்டால் போதும். அந்த சோதனை காலத்தில் இருந்தும் வேதனை காலத்தில் இருந்தும் எல்லாம் உனக்கு மாறி வெற்றியை தரக்கூடிய காலமாக அமைந்துவிடும். என் செல்லமே, இந்த கருப்பன் சொல்வதை உடனடியாக செய்தால் வரும் வெள்ளிக்கிழமை உனக்கான பணப்பிரச்சனை மன பிரச்சனைகள் அனைத்தும் அடியோடு அழிந்து உனக்கு நல்ல வாழ்க்கையையும் வெற்றியையும் உனக்கு பொருளாதார தேவைகளையும் நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, உன் இல்லம் தேடி நான் வருவேன். நான் உன் இல்லம் தேடி வந்து விட்டாலே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்லமே, வருகிற வெள்ளிக்கிழமை அன்று நான் உன் இல்லம் தேடி வரும் பொழுது உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் மாறி நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே உனக்கு தோன்றும். அது மட்டுமல்ல, உன்னுடைய பேச்சிலேயே புத்துணர்ச்சி பிறந்து நீ மற்ற மனிதர்களை பார்க்கும் விதமே முற்றிலும் மாறியிருக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டுமானால் அப்பன் சொன்னபடி நீ வழிபட வேண்டும். அப்பன் சொன்னபடி நீ ஒரு முறை வழிபட்டால் போதும், உனக்கான பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் எல்லாம் உனக்கு எளிதில் கிடைத்துவிடும். என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வருமானம் உனக்கு போதுமானதாக இல்லை. செலவுகள் மட்டுமே உனக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. என் தங்கமே, இந்த நவநாகரிக காலத்தில் அத்தியாவசியத்திற்காக செலவு செய்த காலங்கள் எல்லாம் போய்விட்டது. மற்றவர்களைப் போல நாமும் வாழ வேண்டும், ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து சில விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்து விடுகிறீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கே பண பிரச்சனைகள் இருக்கும் பொழுது நீ மற்றவர்களுக்கு அந்த பணத்தினை கடனாக பெற்று கொடுப்பதும் தவறு அல்லவா? என் தங்கமே, உன்னிடத்தில் உள்ள பணத்தை நீ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அது பரவாயில்லை. ஆனால் மற்றவர்களிடத்தில் கடனாக வாங்கி இன்னொருவருக்கு கொடுப்பது மிகப்பெரிய தவறு என்பதை நீ உணரவில்லை. அது மட்டுமல்ல, மற்றொருவருக்கு ஜாமீன்தாரனாக நீ போய் கடன் பெற்று கொடுப்பது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இப்பொழுதாவது நீ உணர்ந்திருப்பாய். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.